குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் தேர்தல் நேற்று நடைபெற்றது. இதுக்கு முன்னால் வந்து தன்கர் இருந்தார். தன்கர் தன்னோட உடல்நல காரணமாக வந்து பதவியை ராஜினாமா செய்தார். அதன் பின்னர் வந்து தேர்தல் நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகப்பட்டது. கட்டாயத்தின் காரணமாக வந்து என்டிஏ கூட்டணி சார்பாக வந்து சி பி ராதாகிருஷ்ணனும் இண்டி கூட்டணி சார்பாக வந்து சுதர்ஷன் ரெட்டியும் அவர் வந்து நிற்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருந்தார்கள். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இரண்டு பேருக்கும் வந்து பெரிய அளவில் கடும் போட்டியெல்லாம் கிடையாது. ஏன்னா நான் வந்து ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது. ஏன்னா வந்து என்டிஏ கூட்டணிக்கு தான் அதிக பெரும்பான்மையான வாக்கு இருந்தது. அதனால் காரணமாக மிகவும் எளிதாக சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். அவர் வந்து அவர் பெற்ற மொத்தம் வந்து எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பதிவாக வேண்டியதும் அதில் வந்து நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றுள்ளார். சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் வந்து முந்நூறு வாக்குகள் பெற்று பெற்று பெற்றிருந்தார். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஒரு குழப்பம் இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா மொத்த பதிவான வாக்குகள் தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம். அதில் வந்து பதினைந்து வாக்குகள் தவறாக, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிகளோட நிலைமை பார்த்தீங்கன்னா பதினைந்து வாக்குகள் தவறாக போகுது, இன்வேலிட் ஓட்ஸ். அதாவது இப்படி எப்படி இதை பார்க்குறாங்கன்னா வந்து இது ஒரு கிராஸ் ஓட்டிங்காக இருக்கலாம், மறைமுகமாக எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் ஆளுங்கட்சியை சேர்ந்தவருக்கு ஒரு ஒரு சப்போர்ட்டாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கு. எனினும் இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமைப்பட விஷயம் என்னன்னா, தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்றாவது தமிழர் சி பி ராதாகிருஷ்ணன் அப்படின்னு அப்படின்னு இருக்கார். முதல்ல ஒரு ராதாகிருஷ்ணன், மூன்றாவதும் ராதாகிருஷ்ணனாக இருக்கிறார். ஸோ இந்த தமிழகத்தை சேர்ந்தவர் தமிழர்களுக்கு மிகப்பெரிய பெருமை சேர்க்கக்கூடிய விஷயமா மோடி அவர்கள் செய்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கூறுகிறார்கள். இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
முதலில் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ShreeTV சார்பாக வாழ்த்துக்கள். நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் ஜெயிப்பார்கள் என்பது நம்ம அனைவருக்குமே தெரிந்த விஷயம். ஏன்னா என்டிஏ பெரும்பான்மையாக இருக்கிறது, இதெல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா நீங்க சொன்ன மாதிரி இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பதினைந்து ஓட்டுகள் வந்து கிராஸ் ஓட்டிங் ஆகியிருக்கு. ஏன்னா கூடுதலாக பதினைந்து ஓட்டுகளை வந்து அவர் பதினைந்து வாக்குகளை அவர் பெற்றிருக்கிறார் என்பதை தான் நம்ம வந்து பார்க்கிறோம். என்ன நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள் வந்து ஒரு பெரிய பலமாக இருப்பதாக வெளியில வந்து ஒரு தோற்றம் இதை காண்பித்துக் கொண்டிருந்தாலும் எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய பிளவு அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக இன்னைக்கு தெரிந்திருக்கிறது. அப்படிதான் நம்ம இதை பார்க்க வேண்டியதாக இருக்கு. அடுத்தது இதுல நம்ம ஒண்ணு பார்க்கணும் என்ன அப்படின்னு சொன்னா, மோடி அரசு வந்து இந்த தடவை பாஜகவினுடைய அரசு என் வரும் பொழுது ஆஹ் பெரும் அதாவது பாஜக மட்டும் அதிக தனி பெரும்பான்மையுடன் இந்த தடவை ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. என்டிஏனோட கூட்டணி பலத்துலதான் இன்னைக்கு ஆட்சி இருக்கிறது. அதனால இன்னைக்கு பாருங்க, உலகத்துல எல்லா நாடுகள்லயும் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி ஒரு டீஸ்டெபிளைஸ் ஆக பண்ணி கொண்டிருக்கிறதை நம்ம பாக்குறோம். டீப் ஸ்டேட் இன்னைக்கு எப்படி டீப் டீஸ்டெபிளைஸ் பண்ணி கொண்டிருக்கிறது என்று பார்த்து வருகிறோம். அதனால இன்னைக்கு என்டிஏ கூட்டணி பெரும்பான்மை கூட்டணியில தான் இன்னைக்கு ஆட்சி இருக்கிறது. அதனால மோடி அரசை எப்படியாவது அசைத்து பார்த்து விடலாம், இங்கேயும் அது மாதிரியான விஷயங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பலர் கணக்கிட்டனர்.
ஆனா அந்த கணக்குக்கெல்லாம் இன்னைக்கு வந்து தவிடுபொடியாகி கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். ஏன்னா கூட்டணி ஆட்சி மாதிரியான ஒரு தோற்றமே இங்க இல்லை. எப்படி வந்து ஒரு தனிப்பெரும்பான்மையுடன் ஒரு ஆட்சி இருந்தால் எந்த அளவுக்கு அது சுதந்திரமாக எப்படி ஒரு ஆட்சியாக இருக்குமோ அதே போன்ற ஆட்சி தான் இன்னைக்கு மோடி ஆட்சி என்பது போய் கொண்டிருக்கிறது. அதை நம்ம கண்கூடா நம்ம பாக்குறோம். எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் அது என்ன இன்னும் நாளுக்கு நாள் இப்ப வந்து அதுல வந்து ஒரு பலம் தான் பெற்று கொண்டிருக்கிறார்கள் தவிர அதுல வந்து எங்கேயும் வந்து விரிசல்கள் ஏற்படலை, ஏற்படுத்த முடியவில்லை. அந்த அளவுக்கு ஒரு திறமையாக கூட்டணியை இன்னைக்கு கையாண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கணும். ஆனா அதே நேரத்துல இவங்க என்ன செய் யாருக்கு வந்து இவங்க ஆப்பு வைக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்கதான் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து தளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் ஆஹ் நாம இந்த இடத்துல பாக்குறோம். அதுக்கப்புறம் ஆஹ் இப்ப வந்து எல்லாம் ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க, என்னடா என்ன ஆஹ் இவ்வளோ பெரிய தேர்தல்லாம் நடக்குது, அந்த தேர்தலுக்கெல்லாம் நீங்க வந்து இவிஎம் தான் வைக்கணும், இவிஎம் தான் டிரான்ஸ்பரன்சி, இவிஎம்ல தான் ஊழலே கிடையாது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இதுக்கு மட்டும் ஏன் வந்து பேலட் மெத்தட், பழைய பேலட் மெத்தட் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதான் சங்கிகளோட இது அப்படின்னு எல்லாம் போஸ்டர்ஸ் எல்லாம் போடுறத நான் பாக்குறேன். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், ஜனாதிபதி அதாவது ஜனா துணை ஜனாதிபதி தேர்தல்களுக்கு அதுக்கான ஓட்டிங் மெத்தட்ஸ் என்ன அப்படிங்கிறது ஒரு புரோட்டோகால் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதை நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதை போய் பார்க்கணும். இந்த மெசேஜ் போட்டவங்க அதெல்லாம் போய் படிக்காம போட்டிருப்பாங்களா இருக்கும், அதெல்லாம் போய் பாருங்க, அது எப்படி தேர்தல் நடக்கும் அப்படிங்கிறத பாருங்க, முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த இவிஎம்ல நீ குறை சொல்லிக்கிட்டே இருக்கல்ல, இவிஎம்ல எனக்கு நம்பிக்கை இல்லை நம்பிக்கை இல்லைன்னு எல்லாரும் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கேள்வி என்னன்னா, இவிஎம்ல இப்ப எதிர்கட்சிகள் எந்தெந்த மாநிலத்துல ஜெயிச்சிருக்கோ அதெல்லாம் ஃப்ராடு, அப்படிதான் ஜெயிச்சிருக்கோம், ஏன்னா எங்களுக்கு அதுலயும் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லு சொல்லி ரிசைன் பண்ணு, திரும்ப பேலட் மெத்தட்ல தேடுறதை வச்சு நான் ஜெயிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு வேணா சொல்லு. நீ சொல்லணும் இல்ல, நீ அவன் இந்த பக்கம் ஆள் பிஜேபி ஜெயிச்சா மட்டும் இவிஎம் ஃப்ராடு, காங்கிரஸ் ஜெயிச்சா இவிஎம் ஃப்ராடு கிடையாதா?
ஜனநாயகம் வென்றது.
அது அது ஜனநாயகம் என்றது அப்ப மட்டும். அதனால இது வந்து என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்ப நாங்க எங்க வீட்டுல விளையாடுவோம், ஏதோ கேரம் போர்டு இந்த மாதிரிலாம் விளையாடுவோம். சின்ன வயசுல நாங்க நானும் என் தம்பியும் விளையாடும் போது என் தம்பி என்ன பண்ணுவான், அது நம்ம விளையாட்டுல தோத்துட்டே வர்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த கேரம் போர்டு கைனை களைச்சு விட்டு போயிடுவான். ஏன்னா அவன் தோக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அப்படின்னு சொன்னா ஆஹ் வேகமா அழுது ஆஹ் வீ வீட்டுல இருக்கிற மற்றவங்கள மேல வந்து ஒரு கவனத்தை கொண்டு வர விளைச்சு திசை திருப்பி அந்த அந்த இதை வந்து ஆட்டத்தை முடிச்சிருவான்.
திசை திருப்ப கவனம் ஆட்டத்தை முடிச்சிடும்.
அந்த மாதிரி இப்ப என்ன எதிர்கட்சிகள் பண்ணுது அப்படின்னு சொன்னா, தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொன்னா எது மேலையாவது ஒரு குறைய சொல்லி அதுல ஒரு பலவீனப்படுத்தி அதை ஒண்ணு பண்ணணும். இந்த வேலையை தான் இன்னைக்கு எதிர்கட்சிகள் தொடர்ந்து செய்துட்டு இருக்கே தவிர இதுல இதுக்கு பதில் சொல்றதுக்கு ஒன்றும் அங்க விஷயமாக இல்லை அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு தமிழர் என்பவர் இன்னைக்கு வந்து ஜெயிச்சிருக்கார். இப்ப இந்த மாதிரி விஷயத்துல வரும்பொழுதுதான் இப்ப வந்து தமிழ்நாட்டுல பிறந்தாலே தமிழர் அப்படி என்று ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வைரமுத்து கூட நேத்திக்கு பேசுறாரு. அதாவது சிபிஆரை பத்தி பேசுறாராம் அவரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார்.
ம்
ஆனா எனக்கு என்ன டவுட் வந்தது அப்படின்னு சொன்னா, திடீர்னு வந்து அவருக்கு ஸ்டாலின் குடும்பத்தோட ஏதாவது பிரச்சனை வந்துருச்சோன்னு ஒரு டவுட் வந்துருச்சு.
நிச்சயமா இருக்கு.
ஆமா, ஏன்னா இப்ப வந்து தமிழகத்துல பிறந்தாலே தமிழர் அப்படின்னு தமிழர் இல்லைன்றாரு. அப்போ ஓங்கோல்ல இருந்து வந்தவரை இவர் என்ன சொல்லுவாரு? தமிழகத்துல பிறந்தவங்களே தமிழர் ஆக முடியுமா அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்டாரு. இப்போ ஓங்கோல்ல இருந்து வந்தவர் இருக்காரு. இப்ப அதை அவரை தான் அவரு சொல்றாரா? அவரை சேர்த்து டைரக்டா சொல்ல முடியாதுங்க, அதனால இப்படி சொல்லி இப்படி நாலு பேர் இப்ப நம்ம கேள்வி கேட்போம்ல அப்படிங்கிறதுக்காக அவர் சொல்றாரா அப்படின்னு தெரியல. ரெண்டாவது இன்னொரு தாமா தமிழகத்துல பிறந்தவங்க தமிழராக இருக்க முடியாதுதான் அப்படின்றதுனால இப்ப அது நம்ம இன்னும் அவர் இன்னொரு கேள்வியும் கேட்க நினைக்கிறாரான்னு தெரியாது. ஏன்னா இப்ப இலங்கை தமிழர்களுக்காக நாங்க தான் செய்யறோம்னு சொல்லிட்டு அவங்களோட அழிவிக்கே காரணமா எப்படி உழ வச்சாங்கன்னு பாக்குறோம். ஒருவேளை அவங்கள பார்த்து இந்த கேள்வி அவர் கேட்டாரா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. இது அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனையே இன்னைக்கு ஏதோ மேடையில பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் இந்த தமிழர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதுக்கு ஒரு என்ன ஏற்கனவே சீமான் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு இனிஷியல் போட்டுட்டு இருப்பார். இவர் யார், முருகன் கடவுளுக்கெல்லாம் அவர் இனிஷியல் போடுவார். இவர் வந்து முப்பாட்டன், இவர் தாத்தா, அவர் பாட்டி அப்படிலாம் சொல்லுவார்.
ம்.
அந்த மாதிரி இப்ப இவங்களும் கிளம்பியிருக்காங்க, இவங்க தமிழ் கிடையாது, அவங்க ஹிந்தி, இவங்க இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில இவங்க என்ன வேணா பேசினாலும் கூட எதை செய்தாலும் கூட சி பி ராதாகிருஷ்ணன் தமிழகத்தை சார்ந்தவர். அவர் இன்னைக்கு ஜ துணை ஜனாதிபதியாக வந்திருக்கிறது நம் அனைவருக்கும் பெருமையை. மீண்டும் ஒரு முறை அவருக்கு நம் வாழ்த்துக்கள்.